திருவண்ணாமலையில் நடைபெற்று வரும் உழவர் பேரியக்க மாநில மாநாட்டில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அது இஸ்ரேல் தான். இஸ்ரேல் ஒரு பாலைவன நாடு. அங்கு விவசாயம் செய்ய ஏற்ற மண்ணும் இல்லை, மழையும் இல்லை, தண்ணீரும் இல்லை. மழை பெய்ய வைக்க வேண்டுமானால் மரங்கள் தேவை. அதனால் 12 ஆண்டுகளில் 8 கோடி மரங்களை இஸ்ரேல் நாட்டிலே நட்டார்கள். அதனால் அந்த நாட்டில் ஆண்டுக்கு 500 மில்லி மீட்டர் அளவுக்கு மழை பெய்ய தொடங்கியது. வறட்சி, வெள்ளத்தால் விவசாயிகள் பாதிக்கப்படும் போது வறட்சி, வெள்ளத்தால் விவசாயிகள் பாதிக்கப்படும் போது அது உரிய இழப்பீடுகள் வழங்கப்படும். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் வறட்சி அல்லது வெள்ளத்தால் உழவர்கள் பாதிக்கப்படுவது வாடிக்கையாயிற்று. கடந்த 10 ஆண்டுகளில் கணக்கில் கொண்டால் 20 பருவங்களில் சாகுபடி நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் 8 பருவங்களில் மட்டும்தான் வெற்றிகரமாக சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள 12 பருவங்களில் இயற்கை பேரிடர்களால் உழவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அவர்களுக்கு ஒரு முறை கூட உரிய இழப்பீடு வழங்கப்படவில்லை. கேட்கலையா? கேட்குதா? தோட்டக்கலை பயிர்கள், மூலிகை பயிர்கள் சாகுபடி பரப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இஸ்ரேல் நாட்டு விவசாயிகள் அதிக லாபம் காண காரணம் அவர்கள் நெல், கோதுமை போன்ற பயிர்களை அதிகம் சாகுபடி செய்வதில்லை.
அதிகம் சாகுபடி செய்யாமல் மலர்கள், பழங்கள், காய்கறிகள் போன்ற பயிர்களை அதிகளவில் சாகுபடி செய்வதுதான். வேளாண் கல்வி மற்றும் ஆராய்ச்சி ஊக்குவிக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் வேளாண் சாகுபடி குறிப்பிடத்தக்க அளவுக்கு முன்னேறாதற்கு ஒரு காரணம் வேளாண் துறையில் ஆராய்ச்சிகள் செய்யப்படாததுதான். உழவர்களை பாதுகாப்பதில் தமிழக அரசு படுதோல்வி அடைந்துவிட்டது. தமிழ்நாட்டில் உழவர்களின் வாக்குகளை பெருமளவில் வாங்கிதான் திமுக ஆட்சிக்கு. ஆனால் உழவர்களின் நலனுக்காக திமுக அரசு ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை.
உழவர் பேரியக்க மாநில மாநாட்டில் மருத்துவர் ராமதாஸ் உரையாற்றி வருகிறார். திராவிட மாடல் விவசாயிகளுக்கு எதிரானது எனவும் உழவர்களின் விளை பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தினார். வேளாண் கல்வி ஊக்குவிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் உரையாற்றினார்.